அஞ்சலி தீர்மானம். மறைந்த தோழர்கள் சிபிஎம் அகில இந்திய பொதுச் செயலாளர்.
திரு மோகன்ராஜ்.
தீர்மானம் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தான் வரவேற்பு. பேசுங்க, பேசுங்க, தலைமை அறிவிங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஆற்காடு தாலுகா மாநாடு கொடியேற்று நிகழ்ச்சியோடு துவங்கி இருக்கிறது. இந்த 21வது ஆற்காடு தாலுகா மாநாட்டிற்கு இந்த சங்கத்தினுடைய தலைவர் என் கிரி அவர்கள்.
குறிப்பாக இந்த மாநாட்டில் கடந்த 3 ஆண்டு காலமாக ஆற்காடு பகுதியில் விவசாயிகள் முன்னெடுத்திருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள் சம்பந்தமான பல்வேறு தீர்மானங்களை முன்மொழிந்து இந்த மாநாடு என்பது நடக்கிறது. குறிப்பாக விவசாய விளைநிலங்களில் உயர்மின் கோபுரம் அமைக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய நிலம் என்பது சீரழிக்கப்பட்டிருக்கிறது, வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உயர்மின் கோபுரம் அமைக்கப்பட்ட இடத்தில் மரம், நிலம், கட்டுமானம், கிணறுகளுக்கான உரிய நியாயமான இழப்பீடு என்பது 2013 நிலம் கையகப்படுத்தும் சட்டத்தின் அடிப்படையில வழங்கப்பட வேண்டும் என்று இந்த மாநாடு இந்த நேரத்திலே கோருகிறது. அதே போல கரும்பு பொறுத்தவரையிலும் மத்திய அரசாங்கம் என்பது என்ன சொன்ன குறைந்தபட்ச ஆதார விலையை தீர்மானித்து டன் ஒன்றுக்கு 5500 MRP என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். அதே போல மாநில அரசாங்கம் என்பது உங்களுக்கு உரிய பரிந்துரை ஸ்டேட் அட்வைசரி பிரைஸ் என்ற முறையில உங்களுக்கு மாநில அரசாங்கத்துடைய பரிந்துரை விலையும் மாநில அரசாங்கம் வழங்கி கரும்பு விவசாயிகளை பாதுகாத்திட வேண்டும் என்று இந்த நேரில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாவட்டத்தினுடைய பிரதான உற்பத்தியாளருடைய நெல்லுக்கு கட்டுப்படியான விலையை அரசு தீர்மானிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நெல்லுக்கான கொள்முதல் நிலையங்களை அரசாங்கமே முன்கை எடுத்து அந்த கொள்முதல் நிலையங்களில் நெல் கெட்டு போகாத அளவிற்கு கொள்முதல் செய்து உடனடியாக பணம் பட்டுவாடா செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த மாநாட்டிலே பல்வேறு தீர்மானங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதே போல குறிப்பாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்ன சொன்ன மலைவாழ் மக்களை சார்ந்த பழங்குடி மக்களுக்கான 2006 வனமசோதா சட்டத்தை பயன்படுத்தி அவருடைய அனுபவ நிலங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். அதே போல பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அனைத்து சலுகைகளும் என வந்து உடனடியாக வழங்குவதற்கான மத்திய மாநில அரசுகளுடைய தொகுப்பிலிருந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மாநாடு கோருகிறது. அதே போல தமிழகத்தினுடைய கூடுதலான பால் உற்பத்தியாளர்கள் இருக்கக்கூடிய மாவட்டமாக ஆற்காடு மாவட்டம், இந்த பகுதி ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதி உள்ளது. ஆகவே பாலுக்கான கொள்முதல் விலையை உயர்த்தி கொடுத்து இன்றைக்கு தீவன விலை உயர்ந்திருக்க போது ஒரு லிட்டர் பாலுக்கு 45 ரூபாய் பசும்பாலுக்கு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு தீர்மானங்களை இந்த மாநாடு நிறைவேற்றுகிறது. மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு நிறைவேற்றிட இந்த மாநாடு கோருகிறது. பெருமாள், மாநில செயலாளர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம்.